Friends, this நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னாக்க பிரகாஷ் நகர்ல நிற்கிறோம். அதாவது பிரகாஷ் நகர்ல இந்த இந்தியன் பேங்க் முன்னாடி நிற்கிறோம். பிரகாஷ் நகருக்கு உள்ள போக போறோம். இங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் சதுரடி கொண்ட கார்னர் பிளாட்டு விலைக்கு வருது. பிரகாஷ் நகர், அதாவது திருவெறும்பூர்ல இந்த திருவெறும்பூர் திருவெறும்பூர் பிரிட்ஜில் இருந்து மஞ்சத்திடல் பாலம் வரைக்குமே நமக்கு இடம் கிடைக்காது. ஏன்னா ரொம்ப விஐபி ஏரியா அது. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா ஒரு ரெண்டாயிரம் சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. இதுல இன்னொரு ஒரு பியூட்டி என்னன்னா, இது வந்து கார்னர் பிளாட்டு. இது பில்டர்ஸ்க்கெல்லாம் கிடைச்சதுனாக்கா இது ஒரு லக்கு. ஏன்னா ரெண்டு ரெண்டு வீடா போட்டு அவங்க சேல் பண்ணிடுவாங்க. இது நம்ம பிரிச்சு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் அந்த பார்ட்டி சம்மதிக்க மாட்டாங்க. நம்ம ஆனால் ஒரு ரெண்டு பார்ட்டியா கூட சேர்ந்து எடுத்துக்குவாரு. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. இது வந்து ஒரு விஐபி ஏரியா. இது எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ஸ்கூலு, மாலு, காலேஜஸ், அப்புறம் வந்து மருத்துவம், மார்க்கெட், ஏ டு செட் பக்கத்துல இருக்கும். எல்லாமே ஒரு டென் மினிட்ஸ் டிராவலிங்ல அடைஞ்சிட அடைஞ்சிட முடியும் நம்மளால. பஸ் ஸ்டாண்டு எல்லாமே. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. அந்த இடத்த பாக்குறதுக்கு அப்புறம் வாங்க உள்ள போய் பார்ப்போம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஐஓபி பேங்க் வாசல்ல நிற்கிறோம். இது பக்கத்துல தான் நம்ம பிரகாஷ் நகருக்குள்ள போகணும். ஏரியா வியூ ரொம்ப அருமையா இருக்கும். இது பக்கத்துலேயே மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்கு, மெட்ரோ மால் இருக்கு, ஏ டு Z எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். விஐபி ஏரியா, ரேஷன் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ரெண்டு இந்த மாதிரி சின்ன பிட்டு நம்ம கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டாயிரம் சதுரடி இடம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம பிரகாஷ் நகர் உள்ள என்டர் ஆயிட்டோம். ஏரியா வியூ பாருங்க, எல்லாமே சின்ன சின்ன அதாவது சில்லறத்தனமான ஆளுங்கள்லாம் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஹைஜீனிக்கான பீப்புள் தான் இருப்பாங்க. ஸோ கரைச்சலுக்கெல்லாம் வேலையில் ரொம்ப ஜென்யூனான ஏரியா அது. நம்ம உள்ள போக போகிறோம். ரொம்ப அமைதியான ஏரியா. பக்கத்தில் ஒரு கார்டன் ஒன்று இருக்கு. நீட்டாக இருக்கும், எந்த ஒரு கரைச்சலும் இருக்காது. நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதாவது இது இந்த Prakash Nagar main road. Main ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டாக இருக்கும் நமக்கு அமைஞ்சிருக்கு இந்த பிளாட்டு. இதுதான் பாதை. வீடு நம்ம பார்க்க வந்த பிளாட்டு அதுதான். இது ஃபர்ஸ்ட் வீடு, ரெண்டாவது நம்மளுடைய பிளாட்டு. இது கிழக்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி அமையிறது கஷ்டம், நமக்கு அமைஞ்சிருக்கு. அது கார்னரில் இருக்குது. ஆப்போசிட் எல்லாம் வீடுகள் இருக்குது. ஸோ ஏரியா அழகான ஏரியா. இந்த ஏரியாலாம் நமக்கு இடம் கிடைக்காது. அது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் இந்த பிளாட் தான். க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், இது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ நம்மளை தாண்டி தான் எல்லாமே போகணும். பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது, அதனால் இபிக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஏரியாவில் தண்ணியும் பிரச்சனை கிடையாது. நல்லா தண்ணி, குடிக்கிற தண்ணி நல்லாயிருக்கும்.
இந்த இடம் வந்து பில்டர்களுக்கு கிடைச்சுன்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. காரணம் என்னென்னா, இந்த இடத்துல சின்ன பிட்டு கிடைக்காது. ஆயிரம் சதுரடி இடத்துல ஒரு முப்பத்தி மூணு லட்சம், நேரில் உட்காந்தா கொஞ்சம் ஒரு பத்தொம்பது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முப்பத்தி மூணு லட்சத்துக்கு நம்ம இடம் வாங்கினாலும் ஒரு ப பத்து லட்சத்தில் பன்னெண்டு லட்சத்தில் வீடை கட்டினாக்க ஒரு ஐம்பது லட்சத்துக்குள்ளே நம்ம வீடே கட்டி முடிச்சலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில வாங்கிடலாம். Thank you for Trichy property.